பாழடைந்த பயிர்களை பார்த்து அனைவரும் கவலையும் ஏமாற்றமும் அடைந்தனர். இருப்பினும் மோகன் என்ற விவசாயி உற்சாகமாக இருந்தார். அவன் முகத்தில் கவலையின் சாயல் இல்லை. அவரது அமைதியைக் கண்டு குழம்பிய கிராம மக்கள், மோகன், உங்கள் பயிர்கள் அனைத்தும் அழிந்துவிட்டன. ஆனாலும் நீங்கள் கவலைப்படவில்லை. இப்பவும் எப்படி உங்களால இவ்வளவு சந்தோஷமாயிருக்க முடியுது? மோகன் புன்னகையுடன், நான் ஏன் வருத்தப்பட வேண்டும்? கவலை வேண்டாம் நண்பர்களே. எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். சிரித்துக் கொண்டே இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். அப்போதும் விரக்தியடைந்த கிராம மக்கள், நாங்கள் எப்படி மகிழ்ச்சியாக இருக்க முடியும்? எல்லாவற்றையும் இழந்துவிட்டோம். எங்கள் பயிர்கள் நாசமாகிவிட்டன.
நாம் எதை உண்போம்?
நாம் எப்படி உயிர் வாழ்வோம்? இந்தச் சூழ்நிலையில் நாம் எப்படி மகிழ்ச்சியைக் காண முடியும்? ஒரு கிராமவாசி, சொல்லுங்கள் மோகன், நீங்கள் ஒருபோதும் கவலைப்படுவதில்லையா? நீ எப்படி எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்கிறாய்? மோகன் சிரித்துக்கொண்டே, என் சகோதரர்களே, கவலைப்படுவதை நிறுத்திவிட்டு மகிழ்ச்சியாக இருக்க கற்றுக்கொள்ளுங்கள் என்றான். மற்றொரு கிராமவாசி வாதிட்டார், அதைச் சொல்வது எளிது, ஆனால் மகிழ்ச்சிக்கு ஒரு காரணம் தேவை. எங்களுக்கு பொறுப்புகள் உள்ளன. நாம் எப்போதும் கவலையற்றவர்களாக இருக்கக்கூடிய குழந்தைகள் அல்ல. எங்கள் குழந்தைகளின் கல்வி, அவர்களின் எதிர்காலம் மற்றும் அவர்களுக்கு எவ்வாறு வழங்குவது என்பது பற்றி நாங்கள் கவலைப்படுகிறோம். கவலைகள் நிறைந்த சுமையாக இருக்கிறோம். ஒருவன் எப்படி உண்மையிலேயே மகிழ்ச்சியாக இருக்க முடியும்? அதற்கு மோகன், மகிழ்ச்சி என்பது ஒரு கலை. இது ஒரு மனநிலை. கிராம மக்கள் ஆர்வமுடன், இந்த கலையை எங்களுக்கு கற்பிக்க முடியுமா? எப்போதும் மகிழ்ச்சியாக இருப்பது எப்படி என்று எங்களுக்கு காட்ட முடியுமா? மோகன் தலையசைத்து, ஆம், ஒரு கதை சொல்கிறேன். கவனமாக கேளுங்கள். மோகனின் கதை. நான் சிறுவனாக இருந்தபோது, நானும் என் தந்தையும் நகரத்தில் எங்கள் பயிர்களை விற்க அடர்ந்த காட்டின் வழியாக பயணம் செய்து கொண்டிருந்தோம். அந்த நேரத்தில் எங்களிடம் வீட்டில் பணம் இல்லை. பயிர்களை விற்பதுதான் எங்கள் ஒரே நம்பிக்கை. நாங்கள் பயணித்தபோது இரவு விழுந்தது. முன்னால் உள்ள பாதை இருண்டதாகவும் தெளிவற்றதாகவும் மாறியது. ஒரு கடுமையான புயல் வீசியது. திடீரென்று எங்கள் மாட்டு வண்டியின் சக்கரம் சேற்று தரையில் சிக்கிக் கொண்டது. என் தந்தை அதை விடுவிக்க எல்லாவற்றையும் முயற்சித்தார். ஆனால் அவர் எவ்வளவு கடினமாக தள்ளினாலும் சக்கரம் நகரவில்லை. களைத்துப் போய் நாங்கள் உட்கார்ந்தோம். இனி எங்களால் எதுவும் செய்ய முடியாது என்பதை உணர்ந்தோம். பசியும் தாகமும் பற்றிக் கொள்ளத் தொடங்கின. பயம் என் இதயத்தில் ஊடுருவியது. நான் என் தந்தையிடம் திரும்பி, அப்பா, எனக்கு பயமாக இருக்கிறது என்றேன். அவர் அமைதியாக, பயப்படாதே, நான் உங்களுடன் இருக்கிறேன் என்றான். ஆனால் அவரது வார்த்தைகள் என் பயத்தை குறைக்கவில்லை. காடு இருட்டாக இருந்தது. பயங்கரமான ஒலிகள் காற்றை நிரப்பின. ஆனால் அப்பா அமைதியாக இருந்தார். அவர், இரவு இங்கேயே ஓய்வெடுப்போம். காலையில் மறுபடியும் வண்டியை விடுவித்து வழி கண்டுபிடிக்க முயற்சிப்போம் என்றான். பெரிய பிரச்சனை என்னவென்றால், எங்களிடம் உணவு இல்லை. என்ன செய்வது என்று தெரியாமல் நாங்கள் மௌனமாக உட்கார்ந்திருந்தபோது, தூரத்தில் ஒரு சிறிய குடிசை இருப்பதை கவனித்தோம். உள்ளே ஒரு விளக்கு ஒளிர்வதைக் கண்டோம். என் தந்தை, இங்கேயே இருங்கள். யாராவது நமக்கு உதவ முடியுமா என்று நான் போய் பார்க்கிறேன். நான் தனியாக உட்கார்ந்தேன், பயந்தேன், இறுதியில் அழ ஆரம்பித்தேன். நீண்ட நாட்களுக்குப் பிறகு என் தந்தை ஒரு மகாத்மாவுடன், ஞானி முனிவர், திரும்பி வந்தார். இந்த மகாத்மா அமைதியான, தெய்வீக இருப்பை கொண்டிருந்தார். நாங்கள் மூவரும் சேர்ந்து வண்டியை விடுவிக்க உழைத்தோம். பெரும் முயற்சிக்குப் பிறகு வெற்றி பெற்றோம். என் தந்தை மகாத்மாவுக்கு நன்றி கூறினார். அவரும் எங்களுக்கு சாப்பிட ஏதாவது கொடுத்தார். நாங்கள் புறப்படுவதற்கு முன்பாக மகாத்மா மடிக்கப்பட்ட ஒரு சிறிய காகிதத்தை என் தந்தையிடம் கொடுத்தார். ஆர்வத்துடன், அந்த பேப்பரில் என்ன இருக்கிறது என்று கேட்டேன். ஆனால் என் தந்தை, அது ஒன்றுமில்லை மகனே, அதனால் உனக்கு எந்த பயனும் இல்லை என்றான். நேரம் கடந்தது. நான் அதை மறந்துவிட்டேன். பல வருடங்கள் கழித்து அப்பா தன் வாழ்வியல் இறுதிக்கட்டத்தை நெருங்கிக் கொண்டிருந்தபோது நான் மீண்டும் அவரிடம் அந்த பத்திரிகையை பற்றி கேட்டேன். கடைசியில் அவர் என்னிடம், நான் போன பிறகு இந்த பேப்பரை திற. ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், அதில் என்ன எழுதப்பட்டிருந்தாலும் அதை நீங்கள் ஒருபோதும் மறக்கக்கூடாது. என் தந்தை இறந்த பிறகு நான் இழந்துவிட்டதாக உணர்ந்தேன். எனக்கு தெளிவான பாதை இல்லை, வாழ்வாதாரம் இல்லை, வாழ்க்கையில் திசை இல்லை. அப்போதுதான் அந்த கடிதம் ஞாபகம் வந்தது. கடைசியில் அதை திறந்தபோது அதிர்ச்சியில் என் கண்கள் விரிந்தன. அதில் இதுவும் கடந்து போகும் என்ற 4 எளிய வார்த்தைகள் மட்டுமே இருந்தன. எனக்கு முதலில் அதன் அர்த்தம் புரியவில்லை. எனவே நான் மகாத்மாவிடம் திரும்பிச் சென்று, இதற்கு என்ன அர்த்தம் என்று கேட்டேன். மகாத்மா வெறுமனே புன்னகைத்து, இதுவும் கடந்து போகும் என்று மீண்டும் கூறினார். விரக்தியடைந்த நான் மீண்டும் கேட்டேன், நான் அர்த்தம் கேட்கிறேன், நீங்கள் வார்த்தைகளை திரும்ப திரும்பச் சொல்கிறீர்கள். அதன் உண்மையான அர்த்தம் என்ன?
மகாத்மா பொறுமையாக விளக்கினார், உங்கள் வாழ்க்கை கடினமாக இருப்பதால் நீங்கள் இப்போது கவலைப்படுகிறீர்கள், ஆனால் காலம் ஒருபோதும் அசையாமல் நிற்பதில்லை. இந்த சூழ்நிலைகள் மாறும். தொல்லைகள், கஷ்டங்கள், துக்கம் இவை அனைத்தும் தற்காலிகமானவை. ஒரு கணம் எவ்வளவு கடினமாக இருந்தாலும் அது கடந்து செல்லும். மகிழ்ச்சி வரும்போது அதை பற்றிக் கொள்ளாதீர்கள், ஏனென்றால் அதுவும் கடந்து போகும். இதுதான் காலத்தின் இயல்பு. அது பாய்கிறது, அது நகர்கிறது, அது ஒருபோதும் நிற்காது. பாடம். கிராம மக்கள் உன்னிப்பாகக் கேட்டனர். அவர்களில் ஒருவர், மோகன், நாம் ஒருபோதும் கவலைப்படக்கூடாது என்கிறீர்களா என்று கேட்டார். மோகன் புன்னகையுடன், சொல்லுங்கள், உங்கள் பயிர்களை சரிசெய்ய முடியுமா என்று கேட்டார். கிராமவாசிகள் இல்லை என்று பெருமூச்சு விட்டனர். மோகன் தொடர்ந்தான், பகலை இரவாக மாற்ற முடியுமா? இல்லை. உங்களால் காற்றை நிறுத்த முடியுமா? மழை பெய்ய வைக்க முடியுமா? அல்லது இயற்கையை கட்டுப்படுத்த முடியுமா? இல்லை. மோகன் தலையசைத்தான். அப்படியானால் கவலைப்படுவதன் மூலம் நீங்கள் எதை அடையப் போகிறீர்கள்? உங்கள் கட்டுப்பாட்டிற்கு அப்பாற்பட்ட ஒன்று என்றால் அதற்காக உங்கள் அமைதியை ஏன் வீணடிக்க வேண்டும்? ஏற்றுக்கொள்ளவும், மாற்றியமைக்கவும், முன்னேறவும் கற்றுக்கொள்ளுங்கள். கவலை உங்கள் ஆற்றலை மட்டுமே வடிகட்டுகிறது, ஆனால் மகிழ்ச்சி அதைத் தூண்டுகிறது. அதனால்தான் நான் எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். நான் என்னால் முடிந்ததைச் செய்கிறேன். என்ன நடந்தாலும் பரவாயில்லை, இதுவும் கடந்து போகும் என்று நான் நம்புகிறேன். அவரது பேச்சை விவசாயிகள் பிரதிபலித்தனர். அவர் சொல்வது சரிதான் என்றார் அவர்களில் ஒருவர். கவலைப்படுவது கடந்த காலத்தை மாற்றாது, அது எதிர்காலத்தை சரிசெய்யாது. மற்றொருவர், ஆனால் மோகன், அன்றாட வாழ்க்கையில் இதை எவ்வாறு பயிற்சி செய்வது என்று கேட்டார். அதற்கு மோகன், மகிழ்ச்சியின் பழக்கத்தை உருவாக்குவதன் மூலம் உங்கள் கட்டுப்பாட்டிற்கு அப்பாற்பட்ட விஷயங்களைப் பற்றி கவலைப்படுவதை நிறுத்துங்கள். நீங்கள் என்ன செய்ய முடியும் என்பதில் கவனம் செலுத்துங்கள். முன்னேறிக் கொண்டே இருங்கள். வாழ்க்கை ஓடிக்கொண்டே இருக்கும். காலப்போக்கில் எல்லாம் மாறும். அன்று முதல் கிராம மக்கள் மோகனின் ஞானத்தைத் தழுவ முயன்றனர். அவர்கள் கடினமாக உழைத்தார்கள், தேவையற்ற கவலைகளை விட்டுவிட்டார்கள், எளிய சத்தியத்தில் புதிய பலத்தை கண்டார்கள். இதுவும் கடந்து போகும். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த வீடியோவை லைக் கொடுங்கள். மேலும் எழுச்சியூட்டும் கதைகள் மற்றும் ஞானத்திற்கு குழு சேரவும். பார்த்ததற்கு நன்றி.